அப்போது இஸ்ரேல் வல்லரசாக அடுத்தது ஆகணும் அப்படின்னா இந்த போர் இன்னும் விரிவடையணும். அது வந்து ஈரான் ஜாயின் பண்ணணும், யுஏஇ ஜாயின் பண்ணணும். இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அங்கே லோக்கலில் இருக்கிறவங்க ஒரு கட்டம் வரைக்கும் தான் பார்ப்பாங்க. ஃபுல் இஸ்ரேல் அவங்க காலி பண்ணி அல்-அக்ஸாவை தூக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும் இங்கே இஸ்லாமிய நாடுகளில்? என்ன நடக்கும்? மிகப்பெரிய கொந்தளிப்பு நடக்கும் இஸ்லாமிய. அப்போ என்ன பண்ணுவோம், அமெரிக்காவும் இஸ்ரேலும் அப்படியே நவுந்துக்கும், அவங்க சேஃப்டி கொடுக்காது. அந்த அந்த மன்னர் ஃபேமிலிக்கெல்லாம் என்ன பண்ணுவோம், சேஃப்டி கொடுக்காது. இவங்க சொந்தமாகவும் இராணுவத்தை ஸ்ட்ராங்காக வைக்கலையா, ஏன்னா பயம், நம்மளே இராணுவத்தை கவுத்தி இராணுவ ஆட்சி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, தன்னையே கவுத்திடுவாங்களே அப்படின்னு. இவன் இராணுவம் எதுக்கு, மன்னருக்கு எதுக்கு அவன் போய் உயிர் கொடுப்பான்? அவனுக்கு என்ன மறைய கழண்டு போச்சு, அல்லாஹ் உயிர் கொடுத்துட்டு போவானா இல்லை மன்னருக்கு உயிர் கொடுப்பானா? அவன் கொடுக்க மாட்டான் தெரியும். அதனால தெரியும் என்ன தான் உங்களுக்கு சம்பளம் கொடுத்தாலும் எனக்கு விசுவாசமாக இருக்க மாட்டீங்களா அப்படின்னு. ஆமாம், ஏன்னா காவா அப்பப்போ கண்ணு முன்னாடி வருது இல்லை, குரான் அரபி பேசுது, ஏதோ ஒரு தொழுகையில் கிராத்தில் ஏதோ.